நம்ம வந்து நான் எழுநூறு வருஷமா நம்மளை நாம் ஆளலன்னா இது வந்து ஒரு யதார்த்தமாக நடக்கலைங்க. இது இதுக்கு பின்னால் சதி இருக்கு. யூதன் இருக்கான், பிராமணன் இருக்கான். இந்த உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி. இந்த உலகத்தில் இரண்டு இனங்கள் தான் இருக்கின்றன. அவங்க கொள்கைப்படி ரெண்டே இனங்கள் தான் இருக்குன்னு. ஒன்று தமிழன், இன்னொருத்தன் யூதன். அது வந்து நீங்கள் வந்து யார் தமிழன்னு சொன்னீங்கன்னா யூதர் அல்லாத அத்தனை பேரும் தமிழன் தான் உலகத்தில், அவனுடைய கருத்துப்படி அதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம நான் இதுலேயே வீடியோ போடும்போது சொல்லியிருப்பேன், முதலாம் உலகப் போர் வந்து ராமாயணத்தின்படி நடந்ததுன்ட்டு. அதனால்தான் முதலாம் உலகப் போர் நிறுத்தின நாள் வந்து நவம்பர் மாதம் பதினோராவது மாதம் பதினோராவது தேதி பதினோரு மணிக்கு தான் அந்த போரை நிறுத்துறாங்க. அங்கே ஏன் பதினோரு ஒன்று ராவணேந்திரன் பேசிக்கலி. அப்போ முதலாம் உலகப் போர் ராமாயணத்தினுடைய ரிப்பீட்டு, இரண்டாம் உலகப் போர் மகாபாரதத்தினுடைய ரிப்பீட்டு. அதுக்கு என்னன்னா ரொம்ப சுலபமான இது வச்சிருக்காங்க. இரண்டாம் உலகப் போரில் இது அணுகுண்டு பாவித்தார்கள், ஜப்பான் மேலே போட்டாங்க. ராமாயண போர் தான் முதலாம் உலகப் போர். நம்முடைய மகாபாரத போர் தான் இரண்டாம் உலகப் போர். மகாபாரத போரின் போது அணுகுண்டு பாவிக்கப்பட்டது. நீங்கள் வந்து மூன்றாம் உலகப் போர் வந்து பரசுராமனை குறித்து வந்தது. அதாவது முதலாம் உலகப் போர் ராமாயணம், இரண்டாவது உலகப் போர் மகாபாரதம், மூன்றாம் உலகப் போர் பரசுராமனின் கலவர யுத்தம். அந்த கலவர யுத்தத்தில் அவன் முதல்ல அம்மை நோயை பரப்பி ஒரு சமூகத்தை பலகீனப்படுத்தி அதுக்கப்புறம்தான் அவன் படையெடுத்து வரான் அவன் மேலே. இங்கே வந்து கொரோனாவை கொண்டு வந்தாங்களா இல்லைங்களா? இதுதான் கொரோனா கொண்டு வந்தது நவீன பரசுராமர்கள் கொரோனா கொண்டு வந்து இப்போ அதுக்கப்புறம் வர வேண்டியதுதான் இந்த மூன்றாம் உலகப் போர். இதை தொடங்குறது வந்து ரஷ்யா வந்து ஒரு பாண்டிய நாடுங்க, பக்கத்தில் உக்ரைன், அது ஒரு யூத நாடு. உக்ரைனில் இருந்தவன் தானே ஜெலன்ஸ்கி, அவனையும் ரஷ்யாவை வச்சுக்கிட்டு தான் மூன்றாம் உலக போரை தொடங்கிடணும்னு யூதர்கள் முடிவு பண்ணாங்க. ஆனால் அவங்களால இது வரைக்கும் தொடங்க முடியல. அது அந்த கொரோனாவுக்கு அப்புறம் அது வந்ததுன்றதே. ஏன்னா அவன் வந்து அம்மை நோயை பரப்பிட்டு பரசுராமன் நம்மளை வீழ்த்தினான். ஏன்னா நாம வந்து நோய்வாய்ப்பட்டு கலவர பூமியா இருக்கு, எங்க பார்த்தாலும் அந்த புது நோய், அதை வந்து புது வைரஸ் அம்மை. அந்த சமயத்தில் நம்ம தாக்கி அழிக்கலாம். ஏன்னா அவனை இல்லாட்டி போனால் நம்மளை ஜெயிக்க முடியாதுன்னு உனக்கு நல்லா தெரியும். தொழில்நுட்பத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம சிறந்திருந்தோம். இப்போ வந்து அதை ரிப்பீட் ஆஃப் the பாஸ்ட்ன்ற மாதிரி இப்போ அந்த கொரோனா வைரஸை பரப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க போர் தொடங்குற மாதிரி தான். அந்த போர் எங்கேருந்து தொடங்கும்னா ரஷ்யாவுக்கும், ரஷ்யா பாண்டியர்கள் வந்து உக்ரைன் வந்து உக்ரைன் கிரேன் என்றது பரசுராமன்ங்க. அது எந்த அளவுக்கு அவங்க துல்லியமாக வச்சு நடத்துறாங்க பாருங்க. உக்ரைன் பரசுராமனின் இது, அவன் வந்து ஜெலன்ஸ்கி, அவன் யூதன், புரியுதுங்களா? யூதன். அவங்கள வச்சுக்கிட்டு இந்த இந்த போரை தொடங்கலான்னு பார்த்தாங்க. ஆனா ரெண்டு மூன்று வருஷம் ஆகுதுங்க, இன்னும் போரை கொண்டு வர முடியல. யாருக்கும் போர் இப்போ தேவையில்லை. அது போர் யாரையும் விரும்புறது இல்லை. இப்போ கூட இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் நின்று போச்சுங்க. போர் போர் யாருமே விரும்புறது இல்லைங்க. இந்த வரலாற்றில் யாரும் விரும்புனது கிடையாது. போர்கள் எப்போதும் திணிக்கப்பட்டது தான். இப்பயுமே இன்னைக்கு தான் நமக்கு நல்ல செய்தி வந்துச்சு இல்லை, நேற்று நைட்டும் இன்னைக்கு வந்துச்சு. போர் பாகிஸ்தானுக்கு இதுக்கு வந்து நின்று போச்சுங்க. ஆனா அவங்க அவங்க மூன்றாவது போர் எப்படி நடத்தின்னு தான் முயற்சி பண்ணியிருந்தாங்க. அது போர் என்பது எல்லாருக்குமே இரண்டு பக்கம் போர் போடுறாங்க, ரெண்டு பேருக்குமே அழிவு தான் கொடுக்கும். அது பொருளாதார நஷ்டம் வரும், உயிர் சேதங்கள் வரும். அப்படின்றதால போர் என்பது தேவையே கிடையாது. அதான் நமக்கு நான் கூட இதை ஒரு டிக்ளரேஷன் பண்ண போறீங்கல்ல? ஆமா, போர் தேவையில்லைங்க. போர் மடையர்கள் செய்கின்றது தான். மனிதன் எல்லோரும் மனிதர்கள் தான். ஏதோ இப்போ காலையில் ஏதோ ஒரு இது பார்த்தேன் நான், ஒரு போர் வேணாலும் ஒரு முஸ்லீம் பாய் பேசின மாதிரி போர் எதுக்கு அந்த மாதிரி ஒரு இது இது ஒரு சின்ன ஒரு இது பார்த்துருந்தேன் நான். பாகிஸ்தானும் அழிய வேணாம், இந்தியாவும் அழிய வேணாம் அப்படின்னு ஒரு முஸ்லீம் பையன் பேசுகிற மாதிரி எதுக்கு போர்னு கேட்டிருக்கான். சின்ன பையன் இருக்கிற அறிவு யாருக்கும் இல்லை. போர் எந்த விதத்தில் நமக்கு நல்லது செய்து பாரு, ஆச்சுங்களா? சில சமயங்களில் தொழில்நுட்பம் வளர்றதுக்கு முதலாவது ரெண்டாவது உலக போர் உதவி இருக்கு. அணுகுண்டு அப்படிதான் தயாரிச்சானுங்க. பல விமானங்கள் தயாரிச்சது அப்படிதான். அது வந்து ஒரு ஒரு டார்க் டார்க் கான்ட்ராஸ்ட். போருக்காகவும் தளவாடங்கள் தயாரிக்கிறதுக்கும் விஞ்ஞானம் வளர்ந்துருக்குது. ஆனால் அதுக்கு தான் வளரணும்னு அவசியம் கிடையாது, ஆச்சுங்களா? தேவைதான் நம்முடைய இது. நம்ம மனிதன் தேவைகளை சரி பண்ணணும்னா நமக்கு போர் இல்லாமலேயே நவீன தொழில்நுட்பங்களை உருவாக்க முடியும். அதுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அல்லது போரற்ற ஒரு இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நாம வந்து